சக்தி அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு விழா பல்லடம் மங்கலம் ரோடு அறுபத்தி மூன்று வேலம்பாளையம் கந்தசாமி ராஜம்மாள் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சக்தி அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் மிருதுளா நடராஜன் தலைமை தாங்கி பேசினார். செயலாளர் கௌசல்யா தேவி வரவேற்றார். பல்லடம் வனம் பவுண்டேஷன் செயலாளர் ஸ்கை சுந்தரராஜ், பல்லடம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மணிமேகலை, பல்லடம் நகராட்சி தலைவர் கவிதாமணி ராஜேந்திரகுமார், பல்லடம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் தேன்மொழி ஆகியோர் பாராட்டி பேசினர். எழுத்தாளர் சென்னை சாலின் மரிய லாரன்ஸ் விழா சிறப்புரையாற்றினார். திருப்பூர் மாவட்ட கல்குவாரி மற்றும் கிரசர் உரிமையாளர்கள் சங்க தலைவரும் திருப்பூர் மேற்கு ரோட்டரி முன்னாள் தலைவருமான க பாலசுப்ரமணியம் முன்னிலை உரையாற்றினார். தாய் அறக்கட்டளை தலைவர் சுந்தரமூர்த்தி, அறுபத்தி மூன்று வேலம்பாளையம் ஊராட்சி தலைவர் நடராஜன் ஆகியோர் வாழ்த்து பேசினார். நிகழ்ச்சியின் முதலாவதாக ஸ்ரீசைலம் நாட்டியாலயா மாணவியரினுடைய பரதநாட்டியம் நடந்தது. டாக்டர் கி பாலமுரளி, நளினி ஆகியோர் உயிர்காக்கும் முதல் உதவியை எவ்வாறு செய்வது என செயல் விளக்கம் அளித்தனர். காடர் பழங்குடியினரினுடைய நில உரிமையை அறவழி போராட்டத்தின் மூலம் மீட்டெடுத்து காடர் இன தலைவி ராஜலட்சுமி, இருளர் இன மக்களின் மேம்பாட்டிற்காக செயல்படும் நா வள்ளி, இரவலர் பழங்குடி இன தலைவி அமுதவள்ளி, பழையர் சமுதாயத்தை பற்றி எழுத்தும் எழுத்தாளர் தளிஞ்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் we Anandhi, Kodanthur ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் we Roslin Selvabai ஆகியோர்களுக்கு கரைப்புதூர் ஏ நடராஜன் விருதுகள் வழங்கி பாராட்டினார். விழா அரங்கில் புத்தகங்கள், பாரம்பரிய நாட்டு விதைகள், இயற்கை உணவுகள், இயற்கை சார்ந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. முடிவில் சக்தி அறக்கட்டளையினுடைய துணை செயலாளர் வினிதா அசோக்குமார் நன்றி கூறினார்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.